அன்பே சிவம், அருளே தவம். ஆன்மநேய ஒருமைப்பாடு. அருட்பெருஞ்சோதி ராமலிங்க வள்ளலார். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் ஜெகத்தே திருத்தி சுத்த சைவ சமர சன்மார்க்க சங்கத்தை அடைவித்து இகத்தில் பரத்தை மகிழ்ந்திட இறைவன் அருளால் வருவிக்க உற்றேன், அவன் அருளை பெற்றேன் என்பார் வள்ளலார். அகம் கருத்து புறம் வெளுத்திருக்கிறது. இந்த உலகர் அனைவரையும் ஜெகத்தே திருத்தி சுத்த சைவ சன்மார்க்க சங்கத்தை, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை இந்த உலகத்திலே ஆன்மநேய ஒருமைப்பாடை நிலைநிறுத்துவதற்கு 19ஆம் நூற்றாண்டு 1823ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி வள்ளல் பெருமானார் அவதரித்து எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டுங்கள், ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று ஆன்மநேய ஒருமைப்பாடை வலியுறுத்திய வள்ளல் பெருமானார் நெறி நாம் செல்ல வேண்டும். வள்ளலாருடைய ஞானம் அற்புதமான ஞானம். ஸ்ரீலஸ்ரீசித்தன்அருள் யூடியூப் சேனல் JK Arumugam உங்கள் மனதில் என்றென்றும் அன்புடன். எனக்கு இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நல்லாதரவு கொடுங்கள், லைக் செய்யுங்கள், நல்லாதரவு கொடுங்கள். உங்களுடைய அன்பும் உங்களுடைய அரவணைப்பும் இந்த மனிதனாக பிறந்த நாம் எவ்வளவோ பிறவிகளை பிறந்து கடந்து வருகிறோம். நம்முடைய மனித வாழ்வினுடைய லட்சியம், நம்முடைய நோக்கம், நம்முடைய தன்மைகள் அனைத்தையும் நாம் உணர்ந்து செயல்படக்கூடிய அளவிலே 63 மூவர்கள், 18 சித்தர்கள், 12 ஆழ்வார்கள் காட்டிய வழியிலே வள்ளல் பெருமானார் நெறி நின்று வாழ்வோம். வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன்.